கர்த்தருடைய பிள்ளைகளும் அப்படித்தான். சுகபோக வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டு கர்த்தருடைய பிள்ளைகளாக இருக்க வேண்டும் என்று நினைக்க கூடாது. சுகபோக வாழ்க்கையெல்லாம் இப்பொழுது இல்லை, அது நித்தியத்தில் போய் அனுபவித்துக் கொள்ளலாம். நிரந்தரமாக அப்படித்தானே வாழப் போகிறோம். கொஞ்ச நாள் போராடுவோமே, கொஞ்ச நாள் நாம் இந்த யுத்தத்தை நாம் தானே தவறு செய்தோம், மனிதர்களாகி நாம் தானே அவனிடத்தில் இந்த பூமியை ஒப்படைத்தோம், நாமே அதை வென்று கர்த்தருடைய பா திருப்பாதத்தில் ஒப்பு கொடுக்க வேண்டும். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. யாத்திராகமம் முப்பதாம் அதிகாரம், மத்தேயு ஆறாம் அதிகாரம். யாத்திராகமம் முப்பதாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிற தூப பீடத்தை குறித்து தியானிக்கும் போது அதிலிருந்து புறப்படுகிற தூப வர்க்கத்தின் வாசனையானது ஜெபத்தை குறிக்கிறது. மத்தேயு ஆறாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தில் ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் என்றென்றைக்கும் உடையவைகளே என்ற வாக்கியத்தை குறித்து நாம் தியானிக்க இருக்கிறோம். ராஜ்யம் கர்த்தருடையது, வல்லமை கர்த்தருடையது, மகிமை கர்த்தருடையது. இதை குறித்து சற்று ஆழமாக தியானிக்க ஆதியாகமம் முதலாம் அதிகாரத்தை பார்க்கும்போது இந்த உலகத்தை சர்வலோகாதிபதி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிதாவாகிய தேவன் உண்டாக்கினார். அவரே சிருஷ்டித்தார், உருவாக்கி படைத்தார். அப்படி இருக்க இந்த அண்ட சராசரமும் பூமியும் கோள்களும் நட்சத்திரங்களும் சூரியனும் வான்வெளியில் இருக்கிற எல்லாமே கர்த்தரால் படைக்கப்பட்டவை. நாம் இருக்கும் இந்த பூமி இருக்கும் கெலக்சியானது பால்வெளி மண்டலம் என்று சொல்லப்படுகிறது, மில்கிவே கெலாக்சி என்று. இப்படி இருக்க இந்த சர்வமும் கர்த்தரால் படைக்கப்பட்டது என்று சொல்லும் போது படைத்தவருக்கே இவைகள் சொந்தம். முதல் நாளில் வெளிச்சம் உண்டாயிற்று, இரண்டாம் நாள் தண்ணீரை இரண்டாக பிரித்தார், மூன்றாம் நாள் செடி கொடிகள் தாவரங்களை படைத்தார், நான்காம் நாளில் சூரியன் சந்திரன் வான்வெளி பொருட்கள் எல்லாவற்றையும் இந்த சுடர்களை படைத்தார், ஐந்தாம் நாளில் பரப்பன ஊர்வன, ஐந்தாம் நாளில் பரப்பன நீர் வாழ்வன இந்த உயிரினங்களை படைத்தார். ஆறாம் நாளில் காட்டு மிருகங்கள், நாட்டு மிருகங்கள், மனிதர்கள் இவைகளை படைத்தார். ஏழாம் நாளில் கர்த்தர் ஓய்ந்திருந்தார். இப்படி சகலத்தையும் கர்த்தர் படைத்து கடைசியாக மனிதனை படைத்து இந்த பூமியை ஆளுகை செய்து கொள்ளுங்கள் என்று சொன்னார். ஆதியாகமம் முதலாம் அதிகாரம் இறுதி பகுதியில் கர்த்தர் மனிதனுக்கு ஆளுகை தருவதை குறித்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரத்திலேயே பார்க்கும்போது மனிதன் தன்னுடைய ஆளுகையை பொல்லாத சாத்தானிடம், வலுசர்ப்பத்திடம் ஆதி பிதாக்கள் ஆதாமும் ஏவாளும் தோற்றதினால் அந்த ஆளுகை அவனிடத்தில் சென்றது. ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரத்திலிருந்து இன்று வரை இந்த உலகத்தின் அதிபதி பொல்லாத சாத்தானே. இது நாம் சரியாக கவனித்து சற்று சமுதாயத்தை பார்த்தால் தெரியும். தீமையானவர்களில் தீமை செய்கிறவர்களின் ஆளுகை, அக்கிரமக்காரர்களின் ஆளுகை எங்கும் நிறைந்திருக்கும். நல்லவர்கள் ஒடுக்கப்படுவார்கள். நாம் நினைக்கிறோம், ஏன் எனக்கு இப்படி நடந்தது, நான் நீதிமானாயிற்றே, நான் நீதியாக தானே இந்த பாதையை செய்கிறேன், நான் நீதியை தானே செய்தேன், நீதியின் மார்க்கத்தில் வாழ்கிறேன், எனக்கேன் இந்த துன்பம், அக்கிரமக்காரர்கள் செழிக்கிறார்களே என்று சில நேரங்களில் நீதிமான்களும் வேதனைப்படுவதுண்டு. சில நேரங்களில் மிகவும் சோர்ந்து போவதும் உண்டு. இதற்கான காரணம் என்ன என்று பார்க்கும்போது இதுதான் காரணம். இந்த பூமி பொல்லாத ஆவிகளிடம், பொல்லாத சாத்தானின் ஆளுகைக்குள் இருக்கிறது. இப்பொழுதும் இன்னும் கர்த்தருடைய ராஜ்யம் இந்த பூமிக்கு வரவில்லை. அவனுடைய ஆளுகையில் இருப்பதினால்தான் துன்மார்க்கர் ஓங்குவதும் அவர்கள் அதிகாரம் செலுத்துவதும். அதனால் நீதிமான்கள் சோர்ந்து போக தேவையில்லை. நாம் நமக்கு மீண்டுமாக அந்த ஆளுகையை பறித்து கர்த்தரிடத்தில் கொடுக்கிற அதிகாரத்தை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அதற்குரிய வல்லமையை நமக்கு கொடுத்திருக்கிறார். நீதிமான்கள் தாங்கள் இழந்த மனிதர்கள முற்பிதாக்களாகிய மனிதர்கள் இந்த பூமியை சாத்தானிடம் ஒப்படைத்ததால் அந்த சாத்தானிடமிருந்து அவனுடைய ஆளுகையை விரட்டி அதிலிருந்து பிடுங்கி அந்த இந்த பூமியின் சகல அதிகாரத்தையும் கர்த்தரிடத்தில் கொடுக்கிற வேலை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்படியானால் நாம் யுத்தம் செய்ய பிறந்திருக்கிறோம். சரி, இதில் முதல் யுத்தம் யாருடையது என்றால் நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இந்த வேலையின் துவக்கத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே துவக்கி வைத்தார். அவர் முதல் முதல் குற்ற நிவாரண பலியாக பிறந்து அவர் பலியாக ஒப்பு கொடுக்கப்பட்ட பின்பு அவர் பாதாளத்திற்கு சென்று பாதாளத்தின் சாவியை எடுத்து விட்டார். பொல்லாத சாத்தானின் அதிகாரத்தை வென்று ஜெயித்தார். வெளிப்படுத்தல் நான்கு ஐந்து அதிகாரங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது அவர் ஜெயம் கொண்டிருக்கிறார் என்று. அவர் முதலில் பொல்லாத சாத்தானை எதிர்த்து அவருடைய பரிசுத்தத்தினால், பரிசுத்தமான வாழ்க்கையினாலும், தம்முடைய சிலுவை மரணத்தை அவர் சகித்ததினாலும், அவர் தம்முடைய இரத்தம் சிந்தப்படுவதற்கு ஒப்பு கொடுத்ததினாலும், அவருக்கு நியமிக்கப்பட்ட அத்தனை துன்பங்களையும் அவர் சுமந்து முடித்ததினாலும், இவ்வுலகத்தில் வந்து வாழ்ந்து இத்தனை காரியங்களையும் நீதியையும் நிறைவேற்றி அந்த பொல்லாத சாத்தானை ஜெயித்திருக்கிறார். அப்படி அவர் ஜெயம் கொண்டு விட்டார். இப்பொழுது அவருடைய வாரிசுகளாக, அவருடைய கர்த்தருடைய பிள்ளைகளாக அவருடைய இரத்தத்தையும் நாம தனியாக அல்ல, அவருடைய இரத்தம், அவருடைய நாமம், அவருடைய வசனம், இந்த மூன்றையும் வைத்து பொல்லாத சாத்தானை எதிர்த்து அவருடைய சார்பில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ரெப்ரசன்டேட்டிவாக நாம் இருந்து இந்த உலகத்தில் இப்பொழுது இருக்கிற பொல்லாத இருளின் கிரியைகளை அழித்து போட்டு அந்த அதிகாரத்தை பிடுங்கி போட்டு நாம் கர்த்தரிடத்தில் இந்த பூமியின் ராஜ்யத்தை ஒப்படைக்க வேண்டும். அது எப்படி செய்வது என்றால் நம்முடைய பரிசுத்தமான வாழ்க்கையை வைத்துதான். நாம் நம் வாழ்க்கையில் நாம் சும்மா இருந்தாலே போதும், தானாக வரும் பிரச்சனைகள் வரும், பாடுகள் வரும். வராத நீதியின் பாதையில் நடக்க வேண்டும் என்று நினைத்து விட்டால் நமக்கு எல்லா விதமான கஷ்டங்களும் வந்து கொண்டிருக்கும். அது வரட்டும், அதுதான் நம்முடைய வேலையே. அவைகளை எதிர்த்து எந்த சூழ்நிலையிலேயும் விசுவாசத்தோடு பரிசுத்தமாய் நான் வாழ்வேன் என்று வாழ்கிறோம் அல்லவா, அதுதான் யுத்தம். நாம் செய்கிற யுத்தமாய் இருக்கிறது. எந்த சூழ்நிலையிலேயும் யார் என்ன சொன்னாலும் என்ன செய்தாலும் நம்முடைய பரிசுத்தத்தை கைவிடாமல், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் வைத்திருக்கிற விசுவாசத்தை விடாமல் நாம் உறுதியாய் பற்றி கொண்டு வாடா பார்க்கலாம் என்று பொல்லாத கிரியைகளை துன்மார்க்கரை எதிர்த்து நிற்கிற அந்த வல்லமை இருக்கிறது அல்லவா, அதை கர்த்தரிடம் பெற்றுக்கொண்டு உறுதியாய் நாம் இருக்கிறோம் அல்லவா, அதுவே நாம் வெற்றி பெறுவதற்கு அடையாளம். அதற்கு பெயர் தான் நம் வெற்றி, அதற்கு பெயர் தான் யுத்தம். நாம் அந்த யுத்தத்தை செய்து வெற்றி பெற வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம், அவருடைய இரத்தம், அவருடைய வசனத்தை நாம் பயன்படுத்த வேண்டும். எப்படிப்பட்ட தீமைகள் வரட்டும், வந்துவிட்டு போகட்டும், எதிர்த்து நிற்க வேண்டும், சோர்ந்து போகக்கூடாது. வருவதை எல்லாம் வா பார்க்கலாம் என்று எதிர்த்து நிற்க கற்றுக்கொள்ள வேண்டும், ஓடி ஒளியக்கூடாது. இதற்கு கர்த்தருடைய வல்லமை நமக்கு கொடுக்கப்படுகிறது. அவருடைய வசனங்களை நாம் தினமும் வாசிக்கும் போது அன்றாடம் நமக்கு தேவையான ஆலோசனைகளை கர்த்தரிடத்தில் பெற்றுக்கொள்ளலாம். வேத வசனத்தை தியானிக்கும் போது அவருடைய வசனங்கள் நமக்கு கிடைப்பதினால் அதை அன்றன்று அந்தந்த காரியத்தை நம்மால் செய்து முடிக்க முடியும். இது மட்டுமல்ல, கடைசி கால யுத்தம் நமக்கு கஷ்டமானதாக, கொஞ்சம் அதிகமானதாக, பயங்கரமானதாக இருக்கும் என்பதினால் கர்த்தர் ஸ்பெஷலாக நமக்கு தீர்க்க தரிசன அபிஷேகத்தையும் கொடுக்க வல்லமையுடையவராக இருக்கிறார். அவர் கொடுக்க விரும்புகிறார். எல்லோர் மேலும், மாம்சமான எல்லோர் மேலும் தம்முடைய ஆவியை ஊற்றுகிறார். தீர்க்க தரிசன ஆவியை பெற்றுக் கொள்கிறோம். அதனால் நம் கண்கள் திறக்கப்பட்டு எந்த பொல்லாத கிரியைகளையும் துன்மார்க்கமான செயல்களையும் நம்மால் புரிந்து கொள்ள முடியும். நாம் உணர்வடைந்து விடுவோம். ஒரு இடத்திற்கு செல்லும் போதே, ஒருவரோடு பேசும் போதே இவர் தவறான நபர் என்று நமக்காக தோன்றும். இதற்கு எந்த அஹ் விளக்கமும் சொல்ல முடியாது. இப்படி அப்படி என்றெல்லாம் சொல்ல முடியாது. நமக்கு நம் இருதயத்தில் தோன்றும். அதுதான் ஆவியில் க உணர்தல். சிலரை பார்க்கும்போது இவர்கள் நல்லவர்கள், இவர்களோடு பழக வேண்டும் என்று தோன்றும். அதுவும் கர்த்தர் தருகிற ஆலோசனை, ஆவியில் உணர்வது. இப்படிப்பட்ட தீர்க்க தரிசன அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டால் நம்மை அறியாமலேயே நாம் சரியான பாதையில் சென்று விடுவோம். நம்மை அறியாமலேயே நாம் நீதியின் காரியங்களை செய்வோம். சில காரியங்களை நாம் மனதில் அறிந்து செய்வோம், சிலவற்றை அறியாமலே நடக்கும், நாமவே செய்வோம். அப்படி ஒரு வல்லமை கர்த்தருடைய அபிஷேகத்திற்கு உண்டு. இப்படிப்பட்ட அபிஷேகத்தை கொடுத்து அவருடைய திருநாமம், அவருடைய திரு ரத்தம், அவருடைய திருவசனம் எல்லாவற்றையும் கொடுத்து நம்மை பலப்படுத்தி வெற்றி பெற செய்கிற ஆண்டவராய் இருக்கிறார். அவர் கூட நின்று நம்மை யுத்தம் செய்ய விட்டு அவர் வேடிக்கை பார்ப்பார். அதாவது அவர் மகிழ்ந்து களி கூறுவார். நாம் வெற்றி பெறுவதை பார்த்து ரசிப்பார். அது வந்து நம்மை துன்பத்தில் தள்ளிவிடுவதல்ல. என் பிள்ளைகளுக்கு தேவையானதெல்லாம் கொடுத்து எப்படி யுத்தம் பண்ணுகிறாய் பார் என்று பொல்லாத சாத்தான் முன்பாக காலரை தூக்கிவிட்டு தைரியமாக நின்று நம்மை கொண்டு அவர் மகிழ்ந்து களி கூறுவார். அப்படிப்பட்ட யுத்தத்தை நாம் செய்ய வேண்டும். அது எப்படி என்றால் நாம் பரிசுத்தத்தில் நிலைத்திருப்பதே யுத்தம். என்ன வந்தாலும் வரட்டும், என்ன துன்பம் வந்தாலும் வரட்டும், நான் இந்த பாவத்தை செய்ய போக மாட்டேன், அந்த பாவத்தை செய்ய போக மாட்டேன், எந்த ஒரு தீமையான காரியங்களும் கர்த்தருக்கு பிரியமில்லாத எந்த வழிகளிலும் போய் உன் பிரச்சனையை நான் தீர்த்து கொள்ள நினைக்க மாட்டேன். சண்டை வருகிறதா வரட்டும், வியாதி வருகிறதா வரட்டும், எது வந்தாலும் என் என்னுடைய உறுதியாய், என்னுடைய விசுவாசத்தில் உறுதியாய் இருப்பேன், என் தேவனை நான் பற்றி கொள்வேன் என்ற உறுதியான நிலை, நீதியை விட்டு வழுவாத நிலை, நீதியின் மார்க்கத்தை விட்டு தவறாத நிலையில் உறுதியாய் நாம் வாழ முடியும். அப்படி வாழ வேண்டும். அதற்கு பெயர்தான் யுத்தத்தில் ஜெயிக்கிற வழி. யுத்தத்தில் தோற்பது என்றால் அவன் கொடுக்கிற பிரச்சனைகளை, பொல்லாதவன் கொடுக்கிற பிரச்சனைகளினால் நாம் தோற்று போய் பாவம் செய்து விடுவது. எந்த நிலையிலையும் நீதி தவறாமல் கர்த்தருக்கு பிரியமாய் அவரிடத்தில் விசுவாசத்தோடு நாம் நிலைத்திருந்தால் நாமே வெற்றி பெற்றவர்கள். அவ்வளவுதான். அவன் கொஞ்ச நேரம் வருவான், எவ்வளவு ஆட்டம் ஆடினாலும் ஆடிவிட்டு போய்விடுவான். அவனுக்கு கொடுக்கப்பட்ட நேரம் வரைக்கும் தான் நம் எதிரில் நின்று ஆடிக்கொண்டிருக்க முடியும். அதற்கு பின்பு ஒன்றும் செய்ய முடியாது. நேரம் முடிந்ததனால் தூக்கி போடப்படுவான். அதனால் பொல்லாத இருளின் கிரியைகளுக்கு பயப்படாமல் தைரியமாய் கர்த்தரிடத்தில் விசுவாசமாய் இருந்து எப்பொழுதும் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று நினைத்தால் யுத்தம் செய்ய முடியாது. யுத்த களத்தில் இருக்கிற போர் வீரர்கள், நான் என் குடும்பத்தோடு சந்தோஷமாக சாப்பிட வேண்டும், சந்தோஷமாக மகிழ்ந்து நேர நேரத்திற்கு சாப்பிட்டு காஃபி குடித்து ஆஹ் சுகமாய் படுத்துக்கொண்டு சோஃபாவில் அமர்ந்து கொண்டு இருந்தால் எந்த ஒரு போர் வீரன் ஒரு தேசத்தை காப்பாற்ற முடியும்? முடியாது. போர் வீரன் என்றால் சகல சர்வாயுத வர்க்கத்தை தரித்து கொண்டு கன்னை தூக்கி கொண்டு ரெடியாக யுத்தத்தில் நிற்க வேண்டும். குடும்பம், பெற்றோர்கள் எல்லாவற்றையும் விற்று குடும்பம் என்றும் பெற்றோர்கள் என்றும் எல்லாவற்றையும் இழந்து தூரத்தில் எல்லையில் நின்று கா காவல் காத்து தேசத்தை காப்பவரே ஒரு நல்ல போர் வீரன். எல்லா போர் வீரரும் அப்படித்தான் இருக்க வேண்டும். கர்த்தருடைய பிள்ளைகளும் அப்படித்தான். சுகபோக வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டு கர்த்தருடைய பிள்ளைகளாக இருக்க வேண்டும் என்று நினைக்க கூடாது. சுகபோக வாழ்க்கையெல்லாம் இப்பொழுது இல்லை, அது நித்தியத்தில் போய் அனுபவித்துக் கொள்ளலாம். நிரந்தரமாக அப்படித்தானே வாழப் போகிறோம். கொஞ்ச நாள் போராடுவோமே, கொஞ்ச நாள் நாம் இந்த யுத்தத்தை நாம் தானே தவறு செய்தோம், மனிதர்களாகி நாம் தானே அவனிடத்தில் இந்த பூமியை ஒப்படைத்தோம், நாமே அதை வென்று கர்த்தருடைய பா திருப்பாதத்தில் ஒப்பு கொடுக்க வேண்டும். அதற்கான சகல உதவிகளையும் அவர் செய்கிறார், சகல ஞானத்தை தருகிறார், கூடவே இருந்து கர்த்தர் வழி நடத்துகிறார். ஆனால் யுத்தம் நாம் செய்ய வேண்டும். நாம் உறுதியாய் இருப்பதே யுத்தம், வேறொன்றும் இல்லை. எல்லாவற்றையும் புரிந்து கொண்டு அமைதியாய் சும்மா இருந்தால் போதும். அந்த காலம் நிறைவேறும் வரை நாம் வாய் மூடி அமைதியாக இருந்தால் போதும். துன்பத்தை சகித்து கொண்டு பொறுத்து கொண்டு வாழ்கிற வாழ்க்கைதான் வெற்றியுள்ள வாழ்க்கை. இதற்கு உதாரணம் இது என்ன புதியதாக இருக்கிறது என்று நினைக்க வேண்டாம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ அப்படித்தான் செய்தார். அவருடைய சிலுவை மரணத்திற்கு, அவர் துன்ப காலத்திற்கு கர்த்தரை ஒப்பு கொடுக்கும் போது அவரை பிடித்ததிலிருந்து, கெத்செமனே தோட்டத்திலிருந்து அவர் அடக்கம் பண்ணும் வரை, அவர் உயிர் பிரியும் வரை, அத வாய் திறவாத ஆட்டுக்குட்டியை போல இருந்தார் என்றே சொல்லப்படுகிறது. அதே ஃபார்முலா தான் நம்ம ஒவ்வொருவருக்கும். இவ்வுலகத்தில் எத்தனை துன்பம் வந்தாலும் ஏன் என்னை அடிக்கிறாய், ஏன் என்னை துன்பப்படுத்துகிறாய் என்று எதிர்கேள்வி கேட்கக்கூடாது. எல்லாவற்றையும் சகித்து பொறுத்து கொண்டு, அந்த காலம் எவ்வளவு காலம், கொஞ்ச காலமே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை எவ்வளவு ஒப்பு கொடுத்தார்கள், எவ்வளவு காலம் அந்த துன்பத்தை அனுபவித்தார்? கொஞ்ச நேரம் முடிந்தது. பின்பு மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார் நம் ராஜாதி ராஜா. எதற்கு? நம்மை ஆளுகை செய்வதற்கு அவர் வரப்போகிறார். அவர் வரும் வரை பொறுத்திருப்போம். அவர் காலம் வந்தது, நம்மை அவர் எடுத்து செல்லும் காலம் வந்து விட்டது. அப்படி இருக்க நாம் ஏன் பயப்பட வேண்டும்? நாம் ஏன் கவலைப்பட வேண்டும்? இந்த பூமி அவருடையது. அவர் வருகைக்கு முன்பாக இந்த பூமியை சுத்தப்படுத்துவோம், பரிசுத்தப்படுத்துவோம். பொல்லாத இருளின் கிரியைகளை அகற்றி போடுவோம். பரிசுத்தத்தில் உறுதியாய் நின்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பிள்ளைகள் நாங்கள் நாங்கள் இப்படிதான் இருப்போம் என்று அவருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகும்படி செய்வோம். இதன் தொடர்ச்சி அடுத்த செய்தியில் பார்க்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா.